வணக்கம் அனைவருக்கும், welcome to Nanthini's Tamil food. இன்றைக்கி நான் வந்து ராசவள்ளி கிழங்கோடு வந்திருக்கிறேன். ஓகே, இந்த ராசவள்ளி கிழங்கு கூழை நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் முக்கியமான விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தோலை சீவி எடுக்கிறது ஒரு கஷ்டமான விஷயமும் கூட. அதுக்கு முன்னுக்கு இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ராசவள்ளி கிழங்கு தேவை, சீனி ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன், கா கப்புக்குரிய சவ்வரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து 5 கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா திக்காக கரைச்சி வச்சுருங்கோ, தண்ணியாக விடக்கூடாது, ஏன்னாண்டா இப்போ தண்ணியாக போயிடும். அப்போ 5 கரண்டி எடுத்து வச்சுக்கிறேன். இது உப்பு. உப்பு வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்க, விருப்பம் இல்லைன்னா போட தேவையில்லை. நான் ஒரு பிஞ்ச் தான் போட போகிறேன். ஸோ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். அதுக்கு முன்னுக்கு இந்த ராசவள்ளி கிழங்க சீவி எடுத்துகிட்டு வருவோம். கை கடிக்கும், கவனமாக இருக்கணும். கைக்கு கையுறை போடுங்கோ, இல்லைன்னு சொன்னால் கை கடிக்கும். இல்லைன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் கையில் பூசிக்கொண்டு இதை சீவி எடுங்கோ. எனக்கு வந்து அலர்ஜி டக்குன்னு வர்றதுனால நான் அப்படி வந்து கையுறை போட்டு தான் கூடுதலான பொருட்கள் வெட்டுறேன் நான். அப்போ இதை நான் ஃபுல்லாக சீவி எடுத்து கழுவி கொண்டு வர போகிறேன். இது கழுவி கொண்டு வந்துட்டு ஒரு டிஷ்யூவால் இதை துரைச்சி எடுங்க. இல்லைன்னா வழுவழுப்பாக இருக்கும், அதில் ஒரு வழுவழுப்பு தன்மை வரும். அதான் இந்த ஈரத்தோட நீங்கள் டிஷ்யூவால் திரைச்சி எடுக்கணும். துரைச்சி எடுத்து போட்டு இதை சின்ன சின்ன துண்டுகளாக தான் வெட்டணும். அப்போ தான் அவியும் சீக்கிரமாக, இல்லைன்னா ரொம்ப நேரம் எடுக்கும். இப்படி சின்ன சின்னதாக வெட்டி போட்டு நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி போடுங்க. உங்களுக்கு விருப்பமான மாதிரி துண்டுகளாக வெட்டி போடுங்க. நான் கொஞ்சம் நல்ல சின்னனாக தான் வெட்டி போடுறேன், ஏன்னா சக்கண்டா அவியணும், அதனால். ஓகே, இப்போ இப்படியே நான் எல்லா கிழங்குகளையும் சின்ன சின்னனாக வெட்டி எடுக்க போகிறேன். ராசவள்ளி கிழங்குல கழிவு வரும், ரொம்பவே கழிவு வரும். ராசவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு இரண்டுமே அப்படி தான் ரொம்ப கழிவு வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வெட்டுங்க.
இராசவள்ளி கிழங்கு தான் நாங்கள் ஒரு காலத்தில் சாப்பிட்டு எங்களோட பசியை போக்கினது. அது எல்லாத்தையும் மறக்க முடியாது. அதெல்லாம் ஒரு அழகான காலங்கள். பசியோடு இருந்த காலங்களாக இருந்தாலும் ஒரு அழகான காலங்கள் அந்த காலங்கள். அந்த காலங்கள் திருப்ப வரவே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கழுவி போட்டு மேலால் தண்ணி விட்டு அந்த தண்ணியை ஊற்றி போட்டு தான் திருப்பி தண்ணி விட்டு அவிய வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா அவியணும், மூடி விடுங்கோ அவியட்டுக்கும். இந்த அவிஞ்சு வரைக்கும் மேலால் ஒரு நுரை மாதிரி வரும், அதை எடுத்து விட்டுருங்க. அது வந்து ஒரு அந்த சுண்ணத்தன்மையோடு வரக்கூடிய நுரை தான். நான் அதை வெளியில் எடுத்துருவேன். இப்போ இதை கொஞ்சம் நான் பார்க்குறேன்டா அவிஞ்சிட்டுதண்டு. இதுக்குள்ளே வந்து சவ்வரிசி போடணும். அரைப்பதம் அவிஞ்சு வந்தோன்னே, அரைப்பதம் இல்லை முக்கால் பதம் அவிஞ்சு வந்தோன்னே சவ்வரிசியை போட போகிறேன். சவ்வரிசி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்ண்டா போடலாம், விருப்பம் இல்லையண்டா போடாமலும் விடலாம். நான் இது போட்டால் கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும் போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அவிஞ்சிட்டுது. சவ்வரிசியும் அவிஞ்சணும். சவ்வரிசி அவிஞ்சா எப்படி இருக்குமெண்டா கண்ணாடி மாதிரி இருக்கும். கண்ணாடி இல்லாமல் வெள்ளையாக இருந்தால் அவியலைன்ற அர்த்தம். ஸோ சவ்வரிசி அவிஞ்சிட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி தன்மையாக இருக்கும். அதுதான் உண்மையிலுமே சவ்வரிசி அவிஞ்சிட்டோன்னு பார்க்குறதுக்கான முறை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளையாக தெரியாத எல்லாரும் கண்ணாடி மாதிரி இருக்குது, அதனால் உங்களுக்கு தெரியலை. இப்போ வந்து இதுக்குள்ள நல்லா பாலை சேர்த்துக்கொள்ளுவோம். தேங்காய் பால் கட்டி பாலை சேர்த்துக்கொள்ளுவோம். ஓகே, பாலை விட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் போடுங்க, கொதிக்கணும். எப்பயுமே இந்த இராசவள்ளி கிழங்கு எனக்கு அவியறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் எடுத்துச்சுது. அதுக்கப்புறமா சீனியை நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இதுக்குள்ள சீனி ஒரு கப் எடுத்து வச்சிருந்தேன் நான். இனிப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும் எப்பயுமே இராசவள்ளி கிழங்கு. ஸோ உங்களுக்கு சுவைக்கேற்ற மாதிரி தேவையான சீனியை நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. சீனி போட்டோன்னா கொஞ்சம் தண்ணி கூட விழும், அதனால் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. எப்பயுமே இந்த இராசவள்ளி கிழங்கு என்னென்னா ரக்கி வச்ச உடனே இறுகிடும். அப்போ கொஞ்சம் தண்ணி தன்மையோடு ரக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சு உப்பு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அந்த இனிப்பு சுவையை கூட்டுறதுக்கு தான் அந்த உப்பை நாங்கள் ஆட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சவ்வரிசி எல்லாம் அவிஞ்சு ஒரு நல்ல ஒரு குடிக்கிற பதத்துக்கு இருக்குது, கஞ்சி மாதிரி குடிக்கிற பதத்துக்கு. இதை இப்படியே நான் நிப்பாட்ட போகிறேன். நிப்பாட்டி விட்டால் இந்த சட்டி இந்த சூட்டில் இன்னும் கொஞ்சம் இறுகி வந்துடும். ஆனால் எங்களோட வீட்டில் கொஞ்சம் தண்ணியாக குடிக்கிறதுக்கு தான் விரும்புவேன். எனக்கு இதை அப்படியே கட்டியாக்கி போட்டு ஒரு ட்ரே எண்ணத்துலேயே போட்டு ஆற வச்சு அதை தலசி அடித்து அந்த தலசி எடுத்து சாப்பிட தான் எனக்கும் பிடிக்கும். ஸோ நான் ரெண்டு விதமாகவே இப்போ சில செய்து காட்ட போகிறேன் உங்களுக்கு.
இப்போ பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லா இறுகிட்டுது. இப்படியே நிப்பாட்ட போகிறேன். நிப்பிட்டு ஒரு டிஷ்ஷுக்குள்ளே விட்டு எடுப்போம். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. ஸோ சுவையான இராசவள்ளி கிழங்கு கூழ் ரெடி. இதை நாங்கள் வந்து ஒரு கப்லையும் விட்டு எடுக்கலாம். கப்பில் விட்டு நல்லா ஆற விட்டுட்டு எடுத்தீங்கன்னா நல்லா தலசையாக வரும். அதை எடுத்து வெட்டியும் சாப்பிடலாம். ஸோ நீங்கள் ரெண்டு விதமாயுமே செய்யுங்க. இதை நீங்களும் செய்து பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் தரத்துக்கு. நீங்கள் எனக்கு கொடுக்குற அந்த ஊக்கம் இன்னும் மேலும் மேலும் வீடியோ செய்ய வைக்குது. ஸோ அதை தொடர்ந்து தந்துட்டே இருங்க. உங்களுக்கு நிறைய சுவையான சாப்பாடுகளோட நான் வர தயாராக இருக்கிறேன். மீண்டும் நன்றி உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷில் விட்டுட்டு அதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.